வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் கண்ணோட்டம் அந்த அதிகாரத்தில் நான்காவது குறள். உளபோல் முகத்து எவன் செய்யும் அளவினான் கண்ணோட்டம் இல்லாத கண். உளபோல் முகத்து எவன் செய்யும் அளவினான் கண்ணோட்டம் இல்லாத கண். வார்த்தைகள் மாற்றி போடணும். முகத்து உளபோல் எவன் செய்யும், இங்கே எவன் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற பொருளில் வரும். எவன் அப்படிங்கிறது அந்த பழைய தமிழ், சரிங்களா? அதனால எவன் அப்படிங்கிறது என்ன. முகத்து உள போல் என் செய்யும் அல்லது என்ன செய்யும் அளவினான் கண்ணோட்டம் இல்லாத கண். அளவினான அளவோடு கூடிய, கண்ணோட்டம் இல்லாத கண் அப்படின்னு வார்த்தைகள் மாற்றி போட்டிருக்கோம். இப்போ இங்கே பாருங்களேன், முகத்து உள போல் என்ன செய்யும், அதில் வந்து அந்த வார்த்தை வந்து முடியாமல் இருக்கிறது நமக்கு தெரியறது இல்லையா? முகத்து உள போல் என்ன செய்யும் அப்படின்னு அதுக்கு பரிமேலழகர் வந்து எழுதுகிறார் பாருங்க. கண்டார்க்கு முகத்தின் கண் உள போல தோன்றல் அல்லது வேறு என்ன பயனை செய்யும். இப்போ எவ்வளோ வார்த்தைகள் வந்து பரிமேலழகர் கொண்டு வந்திருக்காருன்னு பாருங்க. தோன்றல் அல்லது வேறு, இந்த தோன்றல் அல்லது அப்படி அந்த வார்த்தையை வந்து இந்த முகத்து உள போல உள போல அப்படின்ற வார்த்தை வந்து இந்த தோன்றல் அல்லது அப்படின்ற வார்த்தைகளை கூட்டிகிட்டு வருது. அதுக்கு வந்து இலக்கணத்தில் வந்து அவாய் நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அவாய் நிலையினால் வந்தது, அதாவது தேவை கருதி அது வந்தது. அந்த வார்த்தை இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு வந்து பொருள் வந்து புரியாது. அப்போது இந்த கண்கள் முகத்து உள போல் தோன்றல் அல்லது வேறு என்ன பயனை செய்யும். எப்போ? கண்ணோட்டம் இல்லாத கண். கண்ணோட்டம் இல்லாத கண் பார்க்குறவங்களுக்கு முகத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது, கண் இருக்கிற மாதிரி தெரியுதே தவிர வேறு என்ன பயனை செய்யும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு வள்ளுவர். அவருக்கு பதில் தெரியாத மாதிரி. ஆனால் அவருக்கு பதில் தெரியாமல் இல்லை, அந்த கேள்வியின் மூலம் அந்த பதிலையும் அவரே சொல் சொல்கிறார். என்ன? வேறு ஒரு பயனையும் செய்யாது. சரிங்களா? இங்கே அளவினான் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தை அளவினான் அப்படின்ற வார்த்தை இல்லாமையே இதுக்கு வந்து பொருள் சரியாக தான் வருது. முகத்து உள போல தோன்றல் அல்லது என்ன பயனை செய்யும் கண்ணோட்டம் இல்லாத கண். பொருள் சரியாக தான் வருது இல்லைங்களா? முகத்தில் வந்து கண் இருக்குது, பேரளவில் ஒரு கண் இருக்குது அப்படின்றத தவிர வேறு எந்த பயனும் கொடுக்காது. எது? கருணை இல்லாத கண்கள். சரியாக தான் வருது. அங்கே அளவினான் அப்படின்னு ஏன் போட்டிருக்காரு அப்படின்னா, இங்கே வந்து நம்ம இந்த குறள் வந்து படிக்கிறது வந்து பொருட்பாலில்.
ஒரு தலைவனுக்கு வந்து சொல்லக்கூடிய அறிவுரை இது. இப்போ நம்ம முதல்லயே பார்த்துருக்கோம், இந்த குற்றம் கடிதல், செங்கோன்மை. அதில் ஒரு மன்னன் வந்து கருணை காட்டும்போது அளவு கடந்த கருணை, களி கண்ணோட்டம் அப்படின்னு ஒரு வார்த்தை பார்த்தோம் இல்லைங்களா? அதை வந்து செய்யக்கூடாது, அது வந்து ஒரு மன்னனுக்கு குற்றம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். அதை சொல்கிறதுக்கு தான் இங்கே அளவினான். இங்கே அளவினான் அப்படிங்கிறது அளவோடு கூடிய அப்படிங்கிற பொருள் வருது. அளவோடு கூடிய கருணை இல்லாத கண்கள் முகத்தில் இருக்குது அப்படிங்கிறத தவிர வேறு எந்த பயனையும் கொடுக்காது அப்படின்னு சொல்கிறார். இதை வந்து ஒரு கேள்வி மாதிரி சொல்லி அதற்கு வந்து அந்த கேள்வி வந்து கேள்வி கிடையாது, அது குறிப்பெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே வந்து எதுவும் செய்யாது அப்படின்ற பதிலை கொண்டு வரும். அதனால் கண்ணோட்டம் கருணையில் அளவோடு கூடிய கருணை இல்லாத கண்களால் எந்த பயனும் இல்லை அப்படின்றது தான் இந்த குறளுடைய பொருள். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.